புதிய அணுமின் நிலையங்களை, புதிய அணு உலைகளை அமைக்கும் திட்டம் அரசுக்கு இருக்கிறதா என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan கேள்வி எழுப்பியுள்ளார். நாட்டில் தூய்மையான ஆற்றல் உற்பத்தியை பெருக்கிடும் வகையில் புதிய அணுமின் நிலையங்களையும் ஆராய்ச்சி மையங்களையும் அமைத்திடும் திட்டம் அரசுக்கு இருக்கிறதா? நாட்டில் அணு உலைகளையும் அல்லது அதன் உற்பத்தி அளவையும் உயர்த்திடும் திட்டம் ஏதேனும் அரசுக்கு இருக்கிறதா ஆகிய கேள்விகளுக்கு மாண்புமிகு பிரதமர் விடையளிப்பாரா என்று நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan கேள்வி எழுப்பியிருந்தார். இக்கேள்விகளுக்கு பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் அளித்துள்ள எழுத்துப்பூர்வ பதிலில் 2047ஆம் ஆண்டுக்குள் அணுமின் உற்பத்தியில் 100 ஜிகாவாட் அளவை அடைவதை இலக்காக கொண்டு அணு ஆற்றல் பணி நடைபெற்று வருகிறது என்றும், எனவே ஏற்கனவே உருவாகி வரும் 18 அணு உலைகள் போக இன்னும் பல அணுமின் நிலையங்களை உருவாக்கிட திட்டமிடப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். 6600 மெகாவாட் உற்பத்தி திறனை கொண்ட 8 அணு உலைகளை அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருவதாகவும், 7000 மெகாவாட் உற்பத்தி திறனை கொண்ட 10 அணு உலைகளை அமைக்கும் முதற்கட்ட திட்டப்பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும், தற்போது உற்பத்தி செய்யப்படும் 8880 மெகாவாட் அளவை 22,480 மெகாவாட் என்கிற அளவுக்கு 2031-32ஆம் ஆண்டுக்குள் உயர்த்திடும் வகையில் மேற்கண்ட பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் குறிப்பிட்டுள்ளார்.